திருப்புகழ் நாற்பத்தி ஆறு. காலனார் வெங்கொடும் தூதர் பாசம் கொடு என் காலின் ஆர் தந்து உடன் கொடுபோகக் காதலார் மைந்தரும் தாயராரும் சுடும் கானமே பின் தொடர்ந்து அலறாமுன் சூலம் வாள் தண்டு செஞ்சேவல் கோதண்டமும் சூடு தோளும் தடம் திருமார்பும் தூய தாள் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தோகைமேல் கொண்டு முன் வரவேணும். ஆலகாலம் பரன் பால் அது ஆக அஞ்சிடும் தேவர் வாழ் அன்று உகந்து அமுதீயும் ஆரவாரம் செய்யும் வேலைமேல் கண் வளர்ந்த ஆதிமாயன் தன் நல் மருகோனே. சாலிசேர் சங்கினம் வாவிசூழ் பங்கயம் சாரலார் செந்திலம்பதி வாழ்வே தாவுசூர் அஞ்சி முன் சாய வேகம் பெறும் தாரைவேல் உந்திடும் பெருமாளே. தூய தாள் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தோகைமேல் கொண்டு முன் வரவேணும். சிவபெருமான் ஆலகால நஞ்சை உண்டருள அதை பார்த்து அச்சம் கொண்டு நின்ற வானவர் வாழும்படி அன்று மகிழ்வுடன் அமிழ்தத்தை அவர்களுக்குத் தந்து பேர் ஆரவாரம் செய்யும் பால்கடல் மீது அரி துயில் கொள்ளும் ஆதிமாயவனான திருமாலின் மருமகனே, செந்நெல் வயலில் சேர்ந்த சங்கு கூட்டங்களும் நீர்நிலைகளில் பூத்துள்ள தாமரை தடாகங்களும் நிறைந்திருக்கும் திருச்செந்தூரில் வாழ்பவனே, பகைத்து எதிர்த்து வந்த சூரன் அச்சம் கொண்டு முன் சாய்ந்து விழும்படி வேகமும் கூர்மையும் உடைய வேலை வீசிய பெருமாளே, கூற்றுவனின் மிகவும் கொடிய தூதர் பாசக்கயிறு கொண்டு என் காலை கட்டி தம்முடன் கொண்டு போக அன்புடைய மைந்தரும் அன்னையரும் சுடுகாட்டுக்கு பின்னால் அழுது அலறி வருவதற்கு முன் சூல் வாள் தண்டாயுதம் செவ்வேல் கோதண்டம் என்ற இவற்றை உடைய திருக்கைகளும் அகலமான அகன்ற மார்பும் தூய நின் திருவடிகளில் அணிந்துள்ள தண்டையும் நான் கண்ணினால் காணுமாறு தோன்றி அன்புடைய மயில் மீது ஏறி என் முன்பு வருதல் வேண்டும். தூய தாள் தண்டையும் காண ஆர்வம் செய்யும் தோகைமேல் கொண்டு வரவேணும். தாவுசூர் அஞ்சி முன் சாய வேகம் பெறும் தாரைவேல் உந்திடும் பெருமாளே.